Arasiyal Maanaadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து தொடர்ந்து இப்போ நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல்களில் எந்தெந்த கட்சி வந்து நிற்கிது, அந்த கட்சியில் உள்ள வேட்பாளர்களை யார் யார் நிறுத்துது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ஒரு தொகுதியை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுபடி வந்து நேற்று தென்காசி தொகுதியை நம்ம பார்த்தோம். அதுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அதே சமயங்களில் நம்ம இதை சொல்கிறது அங்கே கள நிலவரத்தில் நமக்கு வர தகவலை முழுமையாக எடுத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தா நம்ம சொல்கிறோம். இது ஏதோ போன போக்கில் வந்து நம்ம வந்து சொல்லிட்டு போகிறது கிடையாது. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் என்ன நிலவரம் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஏன் இந்த தொகுதி வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தா, நான் இடையில வந்து இன்றைக்கி வந்து ஒரு யூடியூப்பில் ஒரு செய்தி ஒன்று வந்துருந்துச்சு. அதில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவி யாரை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிடிவி தினகரன் ஐயா இருக்காங்கல்ல, அவங்களோட மனைவியை தான் போட்டிருக்காங்க. அதாவது திருமதி டிடிவி தினகரனுக்கு அந்த புரட்சி தலைவி, வருங்கால புரட்சி தலைவி அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. என்னடா இது புரட்சிங்கிறது இவ்வளோ ஒரு சர்வசாரமாக போயிடுச்சு. அப்போ ஏற்கனவே இருந்த அவங்கெல்லாம் எங்கள் அம்மா அவங்க தான் புரட்சி தலைவின்னு சொல்லிட்டு இருந்த அந்த அந்த வாய் எந்த வாய், அது வேற வாயா, என்ன நடக்குது இங்கே அரசியலில்? அரசியல் வந்து இவ்வளோ ஒரு இப்படி ஆகி போயிடுச்சு. நம்ம காலகட்டத்திலேயே இவ்வளோ ஒரு மோசமாக இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் வர காலகட்டங்கள் எப்படி இருக்கும், ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு ஒரு பெரிய குழப்பமாக போச்சு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து அரசியலில் குறைந்தபட்சம் வந்து நேர்மைன்னு ஒன்று இருக்கும், அந்த விசுவாசம்னு ஒன்று இருக்கும். இப்போ வந்து இவங்கள்ட்ட இருக்கிறாங்கன்னா அந்த ஒரு விசுவாசத்துக்கு நினச்சி இருப்பாங்க. இல்லை இப்போ நம்ம பிள்ளைகள்லாம் வந்து மாறி வாரோம், இல்லை நாங்கள்லாம் மாறி வாரோம் அப்படின்னு வந்தோம்னா எதை வச்சு நாங்கள் வந்து மாறுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவார்ந்த செயலை வந்து நாங்கள் வந்து சிந்திச்சு பார்ப்போம். இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் என்ன நடந்துச்சோ அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் ஒரு மன மாற்றம் வந்து வந்திருக்கு. இப்போ நாங்களாம் அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம யாருன்னு சிந்திக்க ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் சிந்திக்க ஆரம்பித்தோம். சரி, அதை வந்து அப்புறம் பார்ப்போம். இப்போ தேனி நாடாளுமன்ற தொகுதியில் என்ன நடக்குதுன்னா, இந்த ஒரு ட்வீட்டு, இந்த ஒரு யூடியூப் வீடியோ நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த இது இன்னைக்கு வந்து தேனி நாடாளுமன்ற தொகுதி எடுப்போம் அப்படின்னு எடுக்கிறேன். ஏன் இந்த தேனி நாடாளுமன்ற தொகுதி இன்னைக்கு நான் எடுக்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து யார் நண்பராக இருந்தாரோ அவரே இன்னைக்கு வந்து எதிர்த்து நிற்கிறாரு. இப்போ டிடிவி தினகரன் அங்கே சென்னையில் ஆர்கே நகரில் வெல்றதுக்கு காரணமாக தங்க தமிழ்ச்செல்வனையும் ஒரு காரணம், முக்கிய காரணமாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் தான் வந்து இப்போ டிடிவி தினகரனை எதிர்த்து நிற்கிறாரு. அதாவது இப்போ வந்து டிடிவி தினகரன் எந்த கட்சி மூலியமாக நிற்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியில் அதோட கூட்டணியில் வாங்கிட்டு ஒரு சீட்டை வாங்கிட்டு அங்கே நிற்கிறாரு. அவரை எதிர்த்து திமுக சார்பில் அங்கே வந்து தங்க தமிழ்ச்செல்வன் நிற்கிறாரு. அதே போல் வந்து அண்ணா திமுகவில் யார் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வி டி நாராயணசாமி அப்படிங்கிறவங்க நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் தொடர்ந்து நாற்பது தொகுதிகள்லையும் தனிச்சு நின்றுட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சி யாரை நிப்பாட்டி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதன் ஜெயபால் அப்படிங்கிறவர் தான் அங்கே வந்து நிப்பாட்டி இருக்கு. அவர் வந்து ஒரு மருத்துவர். அவர் இப்படி வந்து நான்கு முனை போட்டியை வந்து அங்கே நடக்குது. தமிழ்நாடு முழுவதுமே இப்போ வந்து அப்படிதான் இருக்குது. இந்த இடத்துல வந்து எது முன்னாடி வரும் எது பின்னாடி வரும் அப்படிங்கிறதால நம்ம பார்த்தோம்னா, மக்கள் முன்னாடி வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம வந்து பதிவே போடுறோம். அதனால தான் இடையில இடையில இது போல சில செய்திகள்லாம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து பிரியாம வந்து பெரிய குளம் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்த காலகட்டங்களையும் சரி, அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக தான். அது வந்து அண்ணா திமுக கோட்டை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அந்த தொகுதியில தான் வந்து இப்போ யார் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா திமுகவை வந்து நான் இப்போ மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஐயா டிடிவி தினகரன் நிற்கிறாரு. அதே போல் வந்து வி டி நாராயணசாமி நிற்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மதன் ஜெயபால் மருத்துவர் நிற்கிறாரு. அங்கே வந்து தங்க தமிழ்ச்செல்வன் திமுக சார்பில் வந்து நிற்கிறாங்க. இப்போ டிடிவி தினகரன் எத்தனை தேர்தல் அங்கே நின்று இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல ஜெயிக்கிறாரு. அதுக்கு அடுத்த தேர்தல் நிற்கும்போது அவர் வந்து தோத்துறாரு. ஆனால் தங்க தமிழ்ச்செல்வன் ரெண்டு தேர்தலில் நின்று இருக்கிறாரு, ரெண்டு தடவையும் வந்து தோல்விதான் அடைஞ்சிருக்கிறாரு. ஆனால் அந்த தொகுதி யாருக்கு சாதகமான தொகுதியை இது வரைக்கும் இருந்துச்சு அந்த மண்ணில் போய் நம்ம கேட்டோம்னா அந்த மக்கள் வந்து ரொம்ப வெள்ளந்தி மக்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையை அந்த காற்றை வந்து சுவாசிக்கிறதுனாலே என்னமோ தெரில, அங்கே மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழ் அடிவாரத்தில் இந்த பகுதி இருக்குது. அந்த பகுதி ரொம்ப ரம்மியமான பகுதியாக இருக்குது. அங்கே வாழ்றதுக்கே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ல இருக்குது. அந்த மக்கள் வந்து என்ன உங்களுக்குலாம் எதை பார்த்து வந்து வாக்கு செலுத்துவீங்க அப்படின்னு சொல்லி போய் நம்ம நிருபர்கள் அனுப்பி நம்ம பேசும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு சில பேர் கட்சியே தேவையில்லைங்க அப்படின்னு சில பேர் மட்டும் தான் சொல்கிறாங்க. மீதமுள்ள ஆட்கள்லாம் எங்களுக்கு வந்து வேட்பாளர் யாரெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு கட்சி இருக்குது, சின்னம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அங்கே சின்னத்துக்கு ஓட்டா, இது ஒரு சீமான் சொல்கிறாப்புல என்னத்துக்கு ஓட்டாங்கிற அந்த ஒரு பிரச்சனையும் அங்கே இருக்கும்ல இருக்குது. அப்போ பணம் வந்து அதிகப்படியாக வந்து அங்கே வந்து இறக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். அப்படிதான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு தொகுதியாக கவனிச்சுக்கிட்டு இருக்க ஒரு தொகுதி எந்த தொகுதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி தொகுதி இருக்குது. ஏன்னா ஆர்கே நகரில் என்னென்ன நடந்துச்சு, என்னென்னலாம் இன்னைக்கு வந்து அதை வந்து எப்படிலாம் வந்து ஐயா டிடிவி தினகரன் வந்து ஊடகங்களில் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா தேர்தல் சமயங்களில் ஜெயிக்கிறது தான் தேர்தல்னாலே. இப்போ வந்து ஒரு போட்டி போடுறாங்கன்னா ஜெயிக்கிறது ஜெயிக்கணும்னு தானே அதை வந்து போட்டி போடுவாங்க. அது போல ஜெயிக்கணுங்கிற ஒரு இதில் எது வேணாலும் செய்யறதுக்கு அவங்க வந்து தயாராக தான் இருக்கிறாங்க. அதாவது சட்டப்படியா இல்லை சட்டத்தை மீறியா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து உண்மையை சொல்லணும் போல இருந்துச்சுன்னா ஒரு ரூபா காசு யாருக்கு கொடுத்தாலும் சட்டத்தை மீறி தான். ஏன்னா அவங்க சொன்னது முழுவதும் கேட்டு இங்கே தேர்தல் ஆணையம் சொன்னிச்சு நான் அப்படி தான் இருக்கிறேன் அப்படிலாம் யாரும் சொல்ல போகிறது இல்லை. அப்போ அதெல்லாம் மீறி தான் வந்து அங்கே வந்து எல்லா வேலைகளும் நடக்க போகுது. இதை வந்து எல்லாருமே பார்க்க தான் போகிறோம். நம்ம மிக விரைவில் வந்து தேர்தல் வேறு வருது. இதெல்லாம் நம்ம பார்த்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த கட்டமாக நம்ம வந்து மக்கள் தான் வந்து சிந்திக்கணும். ஏன்னா இப்போ வந்து அந்த தொகுதியில் திமுக சார்பில் நிற்கிற தங்க தமிழ்ச்செல்வன் இதுக்கு முன்னாடி நின்ன தேர்தலில் மக்களின் நம்பிக்கையை பெறலை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அங்கே நிறைய அறிமுகம் இருக்குது. அதே போல் டிடிவி தினகரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுக்கு வந்து என்ன அப்படின்னா ஏற்கனவே வந்து அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல நின்று வென்றாரு. ஆனால் அவங்க இருக்க காலகட்டத்தில் தான் அடுத்த நின்று தோத்துருக்கிறாரு. அதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் வந்து இந்த விடி நாராயணசாமிங்கிறவங்க என்னத்தை வந்து அங்கே வந்து எடுத்து முன்னோடி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் தொடர்ந்து வந்து தொண்டராக அந்த பகுதியில் வந்து உழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. அந்த இது அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக வந்து சொல்கிறாங்க. அந்த தொண்டர்களும் வந்து அதிமுகவில் வந்து தலைவர்கள் ஆகலாம் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு தான் எடப்பாடி பழனிசாமி வந்தேன், இது போல் வந்து இவங்க வந்தாங்க அவங்க வந்தாங்கன்னா ஒரு ஒருத்தவங்களே காட்டுறது இங்கே தமிழக அரசியல் அதிமுக தான் சொல்கிறாங்க. ஆனால் டிடிவி தினகரன் அங்கே என்ன செய்ய போகிறாரு, அவரை எதிர்த்து நிற்கிற தங்க தமிழ்ச்செல்வனுக்கு முழுவதும் டிடிவி தினகரனை பற்றி முழுவதுமே தெரியும். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ஒரே இடத்துல இருந்தவங்க, ரெண்டு பேரும் வந்து ஒரே தேர்தலெல்லாம் சந்திச்சவங்க. அப்படிங்கும்போது இவங்க அதை பாம்பின் கால் பாம்பறியும் அப்படிம்பாங்களே, அது போல் இவங்க என்ன செய்வாங்கன்னு அவருக்கு தெரியும், அவர் என்ன செய்வாங்கன்னு இவருக்கு தெரியும். அப்போ அடுத்தது யார் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்றுலாம் வந்து பேசும்போது நிறையா சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க, அங்கே வந்து நிறைய போராளிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி சொன்னோம், அண்ணன் ஜான் பாண்டியன் சொன்னோம். ஆனால் அது போல் இந்த பகுதியில் வந்து நம்ம சொல்லணும், இந்த நாடாளுமன்ற தொகுதியில் வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா அது போல் சொல்ல முடியல. ஏன்னா வந்து இவங்க பெரிய போராளியெல்லாம் யாருமே அங்கே இல்லை. இவங்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து பாருங்க, ஒரு நாடாளுமன்ற வேட்பாளராக போகிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக நிற்கிறாங்கன்னா அவங்க என்ன தெரிஞ்சுக்கணும், நாடாளுமன்ற உறுப்பினராக நின்று வென்று அங்கே போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்க நாடாளுமன்றத்தில் என்ன செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளோட மாநாடு சேனலில் வந்து போட்டிருக்கேன். மாநாடு எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டுங்கிற ஒரு சேனல் வரும் பாருங்க, அதில் வந்து இன்னைக்கு வந்து போட்டிருக்கிறேன், அதை வேணால் எடுத்து பாருங்க. நம்ம பகுதியில் உள்ள அதாவது வென்று போனவங்க அதை வந்து செஞ்சாங்களா அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அதுக்கப்புறம் ஒரு கேள்வி எழும். இப்போ நம்ம வந்து என்னத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, தொடர்ந்து வந்து அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு தாங்க வந்து சாதகமாக இருந்திருக்கு. அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக வந்து சொல்லி நம்ம கடக்கலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே முப்பத்தி ஒம்பது தொகுதி வந்து இங்கே தமிழ்நாட்டில் நின்னப்பையும் எல்லா தொகுதியிலையும் வந்து தோத்தப்ப ஓ பன்னீர்செல்வத்தோட மகன், அதாவது ஓ பி ரவீந்திரநாத் வந்து அங்கே வந்து வென்றாரு. அப்போ எந்த அளவுக்கு வந்து ரெட்டலை மேலே அதிமுக மேலே வந்து அந்த மக்கள் வந்து பற்று வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா வந்து அதுக்கு முன்னாடி வந்து ரவீந்திரநாத் அங்கே வந்து பெரிய ஒரு புரட்சி பண்ணாருன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை இல்லை. அப்போ நம்ம வந்து இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே வந்து சின்னத்துக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு பகுதியாக தான் தெரியுது. ஆனால் இப்போ அங்கே வந்து இந்த கள நிலவரம் இப்போ வந்து சின்னங்கிறது ஒன்று இருந்தாலும் இந்த இப்போ பணம்லாம் நிறைய விளையாடலாம் ஆரம்பிக்கும். நம்ம அதெல்லாம் இல்லை அப்படின்லாம் வந்து யாரும் பேசுனாங்கன்னா அதெல்லாம் வந்து முழுமையாக நம்புறது வேஸ்ட்டு இது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். இப்போ பாருங்கள், போயிட்டு இருக்க வண்டியில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் வந்து நிப்பாட்டி இதில் என்ன இருக்குது அதில் என்ன இருக்குன்னு கேட்பாங்க. ஆனால் வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கெல்லாம் வந்து யாராவது ஒரு தேர்தலில் நிற்கணும்னா இந்த போய் பணத்தை கொண்டு போய் அங்கே பக்கத்து வீட்டில் கொடுனா கொடுத்துட்டு போக போகிறேன். அங்கங்கே இருக்கிறவங்களே எல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சிருக்க மாட்டாங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு நகைச்சுவை நினச்சி நம்ம வந்து கடந்து போகிற சூழலில் தான் இருக்குது. இப்போ இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் யார் வெல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. அதாவது தங்க தமிழ் செல்வனா இல்லை டிடிவி தினகரனான்னு. ஆனால் மக்கள் வந்து இளைஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மருத்துவர் ஜெயபால் இருக்கிறாரு பாருங்களேன், மதன் ஜெயபால், அது நாம் தமிழர் கட்சி, அவர் வென்று வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்களாம் வந்து அங்கே தான் வாக்கு செலுத்த போகிறோம்னு இளைஞர்கள் மத்தியில் அதை சொல்கிறாங்க. அது வந்து படித்தவர்கள் நாளைக்கு அரசியல் வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறவங்க அதை சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நான் சின்னத்துக்கு தான் வாக்கு செலுத்துவேன் அப்படின்ட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க வந்து வீட்டு நாராயணசாமின்னு இருக்காரு பாருங்க, அதிமுகவோட வேட்பாளர் நிப்பாட்டு இருக்காங்க பாருங்க, அவர் மேலே வந்து சொல்கிறாங்க நாங்கள் வந்து அவருக்கு தான் வாக்கு செலுத்துவோம்னு. ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இவங்க தான் ஜெயிப்பாங்க இல்லை இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப கணிக்க முடியாத ஒரு தொகுதியாக இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா நானும் வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து ஆட்களை வந்து அங்கே திருப்பி திருப்பி அனுப்பி விட்டேன். அதான் ஒரு மூணு ரவுண்டு போனாங்க. மூணு ரவுண்டு போனதுக்கு அப்புறம் தான் நான் என்ன சொன்னேன், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு கூட நம்ம வந்து பார்ப்போம், அந்த தேர்தல் நெருங்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நெருங்கும் போது என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு. அடுத்தது கூட வந்து மாறுதல் இருந்துச்சு, இல்லை உறுதியாக வந்து இந்த கட்சி தான் வெல்லும், இல்லை இந்த கட்சி தான் வெல்லும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதையும் வந்து நம்ம பதிவில் போடுவோம். அதையும் வந்து பாருங்கள், இதை வந்து பகிருங்க, மக்கள் வந்து முழுமையாக ஆதரவு தெரிவிக்கிறீங்க. நம்ம எந்த சார்பிலையும் இருந்து பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் இங்கே அரசியல் மாநாடுல வந்து தனியாக வந்து எல்லா தொகுதியை பற்றியும் எல்லா கட்சியை பற்றியும் எல்லா கட்சியில் இருக்கிற அந்த விஐபிஸு, அந்த பொதுநல ஆர்வலர்கள் அவங்கெல்லாம் வந்து நம்ம கூப்பிட்டு நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து பாருங்கள். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னைய வரைக்கும் கணிக்க முடியாத ஒரு தொகுதியாக இருக்குது. இதில் வந்து யார் வெல்லுவாங்க அப்படிங்கிறத உறுதியாக வந்து ஒரு தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு இல்லை ஒரு தொண்ணூறு விழுக்காடு தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதையும் நம்ம வந்து பதிவாக போடுவோம். இன்றைக்கி தேனியோட தொகுதியோட நிலவரம் தான். யாருக்கு டஃப்பாக இருக்குது அப்படின்னு வந்து வெளியில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே டிடிவி தினகரனுக்கும் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கும் தான் இருக்குது. சின்னத்தை பார்த்து ஓட்டு போடணுங்கிறன்னு நினைக்கிறவங்க இங்கே வீட்டு நாராயணசாமிக்கு போடுறேன் அப்படின்றாங்க. அதே இந்த மாறுதல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே நாம் தமிழர் கட்சியில் நிற்கிற மதன் ஜெயபால் டாக்டருக்கு போடணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு இதுதான் நிலவரமாக இருக்குது. இது மாறுதல் வந்து எப்போ வேணாலும் அடுத்தடுத்து மாறும். நம்ம வந்து அடுத்த பதிவுகளில் அது நாளைக்கு வந்து வேற ஒரு பதிவு வந்து நம்ம போடுறோம், வேற ஒரு தொகுதியை வந்து நம்ம பார்ப்போம். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கவங்க அத்தனை பேருக்கும் நன்றியும் வணக்கம்.